அப்பா டீ குடிக்கிட்டு விடு. மீனுமா, அப்பா அப்பா டீ குடிச்சிட்டு இருக்காரு, எந்திரி. இல்லைனா மீனுமா வா, இங்கே வா, அம்மாட்ட வா, எந்திரி
வா, அங்கே வா.
வா, அம்மாட்ட வா, வா. வரலையா? ஏன் வரலைன்னு திரும்பி படுக்கிறா பாருங்க. வரலையாமா? இத்தனையும் ரோசி பார்த்துட்ருக்கா. ஆச்சமே குட்டி பிள்ளை தான் பார்த்துட்ருக்கா. அப்பாட்ட அவள் தான் படுத்திருக்கா அப்படின்னு படுத்துருக்கிற ஸ்டைல் பாருங்க.
ரோசி வா.
ஆ ஆ அவளை கூப்பிட்டிங்கன்னா அவளுக்கு கோவம் வரும் பாருங்க. அப்பா அப்பா ம் படுத்துட்டு போகிறாப்பா, நான் போய் கீழே படுத்துக்கிறேன். ஆமாம், அவ விடமாட்டா, அவ படுத்துட்டு போகிறான்.
ம் ம்
மீனுமா சாப்பிட்டியா? மீனுமா போண்டா வேணுமா? வேணுங்களாம்மா? போண்டா வேணும். போண்டா மீன், போண்டா மீன் இந்தா வா.
போ, அம்மாட்ட இருக்குது வாங்கிக்கோ.
போ இங்கே இருக்குது வா. போண்டா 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 வேணுமா? போண்டா வேணுமா?
ம்
இங்கே பாரு, அம்மா பாரு, போண்டா வேணுமா வேணாமா? வேணுமா போண்டா வேணுமா?
ம் இந்தா.
போண்டா வேணுமா? போண்டா மீன். இங்கே இருங்க, ரோசி அழகாக அமைதியாக படுத்துருக்குது பாருங்க. எல்லாத்தையும் வேடிக்கை வந்துட்டு தங்கப்பிள்ள அவர் அந்த ஒரு டம்ளர் டீ குடிக்க விட மாட்டேங்கிறா பாருங்க. கத்துவா வருங்க மறுபடியும். என்னப்பா குடிக்கிறீங்க? ஆ தூக்கம், அவ்வளோ தூக்கம் இருக்குது, போய் தூங்க வேண்டியதானே? ஆ போய் நீ போய் உன் இடத்துல போய் படுத்து தூங்கு. ஆ தேடிக்கு போயிட்டா. ரோசிமா அம்மா பாரு தங்கம், குட்டி குட்டி பிள்ளை பவ்வு. அச்சோ அச்சோ, அவளையவே கொஞ்ச நேரம் டாரி.
ம்
அவங்களுக்குள்ளேயே கவலை பாருங்க. அவளை கொஞ்ச நீங்களா எப்படி படுத்திருக்கான்னு பாருங்க.
ரோசி இந்தா.
பாய் சொல்லு தங்க ரோசிமா,
பாய்
பாய் சொல்லுங்க. பாய் பாய்.
பாய்.
ஆவ் ம் கொட்டாயெல்லாம் வர தூங்குங்க வே போய் ரெண்டு பேருமே. ஆ ஃபேன் இல்லைங்க, அதனால தான் யோசனை பண்ணுறாங்க ரெண்டு பேரும். இல்லாட்டி தூங்கியிருப்பாங்க.
ம்.
கரண்ட் இல்லை, ஃபேன் இல்லை, எப்படி இந்த அடி தூங்குறது? கேளு சமினி.
போவோம்.